சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோட் தரமாக போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். பார்வதி மற்றும் கமருதீனுடைய காதல் அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. ஆனால் நைட் என்னதான் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே வந்து இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அரோராவெல்லாம் இன்னும் ஓவர்டேக் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கா, நீ என்ன சுபி இன்னும் இப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் சுபிக்கு சொன்னதுனால சுபி அக்காவுக்கு ஒரு பேனிக் அட்டாக்கே வந்து பாவம் மெடிக்கல் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொரு பக்கம் சாண்ட்ரா அக்கா இத்தனை நாட்கள் ஏன்டா இவங்க போய் மற்ற ஆட்கள் கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கன்ஃபஸ் பண்ணுறதே இல்லை, அவங்கள பற்றி அக்யூசேஷன்ஸ் மட்டுமே வச்சுட்டு இருக்காங்க, அதுக்கான சொல்யூஷனே ஏன் தேடல அப்படின்றது இன்னைக்கு எபிசோடில் புரிஞ்சுது. ஏன் அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து தனியாக ஒரு ஆள்கிட்ட அக்யூசேஷன் அப்படிங்கிறது அசால்ட்டாக வந்து வச்சிடுறாங்க. அதுவே அவங்க பேசி ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி தான் கனி மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதுவும் சாண்ட்ரா அவர்கள் தான் வந்து வச்சுருந்தாங்க. பட் கனி அவர்கள் என்னமோ குதிக்கிறாங்க, ஆனால் சாண்ட்ரா அப்படியே அமைதியாக வந்து ஆயிட்டாங்க. ஸோ அப்பயே வந்து தெரிஞ்சு போச்சு சாண்ட்ராவுக்கு, ஓகே நம்ம வாயை விட்டோம் போல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது எடக்கு முடக்கா பேசிடுவோம் அப்படின்ற காரணத்துக்காக தான் அக்கா இத்தனை நாட்கள் எதையும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு ஒரு சிலர்கிட்ட மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நிதானமாக யோசித்து யோசித்து சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்பர் ஒன், நம்ம கமருதீன் மற்றும் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கும் நாளாக நாளாக பயங்கரமான ஒரு ஃபியர் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பார்வதி காலையிலே உட்காந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னே தெரியல, என்னடா அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் அவர்களும் வந்து பக்கம் உட்காந்துக்கிட்டு என்னம்மா அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நம்ம பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லைடா எனக்கு அது ரொம்ப பயமாக இருக்குது, நான் இங்கேருந்து வெளியே போயிட்டுனா நல்லா இருக்கும், ஏன்னா ஃபேமிலி ரவுண்டெல்லாம் வருது, எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி சொல்லும்போது அதுக்கு கமருதீன் அழகாக உட்காந்து பொறுமையாக எடுத்து சொல்கிறாப்புல. என்ன எடுத்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருமா, அதெல்லாம் நீ யோசிக்காத, இத்தனை காலங்கள் நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். ஸோ அப்படியே உங்கள் அம்மா கேட்டால் என்ன ஆகிட போகுது, நீ சொல்லு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு அப்படின்றாப்புல. என்ன எது நடந்தாலும் சரி நான் வந்து நிற்பேன், சரியா, நீ நிற்பியோ இல்லையோ நான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கமருதீன் வந்து ரொம்ப அழகாக உண்மையாலுமே லவ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல. மனுஷன் வேற மாதிரிங்க. இல்லைப்பா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எங்கள் அம்மாவை எப்படி நான் கன்சோல் பண்ணுறதுனே தெரியல, எங்கள் அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்வதி மறுபடியும் வந்து கேட்குறாங்க. அதுக்கு கமருதீன் சொல்கிறாரு, இங்கே பாருமா, எல்லாரையெல்லாம் நம்மளால் சாட்டிஸ்ஃபை வந்து பண்ண முடியாது, நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தே ஆகணும், இது வந்து ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டு, ஸோ இந்த இடத்துல பாசிட்டிவாகவும் நடக்கும் நெகட்டிவாகவும் நடக்கும், ஸோ அதெல்லாம் ஏற்றுப்பாங்க, நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட சொல்லு, இல்லையா நான் வந்து சொல்கிறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து பயங்கர தைரியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காப்புல. பார்வதி வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கமருதீன் பயமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தைரியமாக வந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கொஞ்சம் கொலாவி எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டாங்க.
ஆனால் காலையில் ஆரம்பிச்சது அப்படி, ஆனால் இரவு எண்டானது எப்படி தெரியுமா? அது எபிசோடில் காட்டல, அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கன்றாவித்தனமாக பண்ணுறீங்களடா அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்திருக்கும். அது என்ன அப்படிங்கிறது அந்தந்த சுச்சுவேஷனில் நான் வந்து சொல்கிறேன், கொஞ்சம் லேட்டராக வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்தா ரெண்டு மாஸ்டர் மைண்ட் விக்ரம் மற்றும் கனி, இந்த ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துக்கிட்டு உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சாண்ட்ராவை பற்றி எப்படி இவங்கெல்லாம் இப்படி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இவங்களால இப்படி இருக்க முடியுது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விஷயத்தை வந்து நமக்கு எதிராக வந்து திருப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க விக்ரம் அவர்களும் கனி அவர்களும். ஸோ இதில் இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து யோசிச்சு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க உண்மையாமே அந்த மாதிரி டிஸ்கஸ் தான் பண்ணுறாங்க போல். ஏன்னா சொல்லாமல் கொள்ளாமல் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு எப்படியாவது இவங்களை ஒஸ்ட் பர்ஃபார்மராக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இவங்க பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. But end of the day Sandra அவர்களும் அப்படி தாங்க பண்ணுறாங்க மக்களே. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதனால் நீங்கள் அஃபெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான குரல்களை நீங்கள் எழுப்பணும். அப்படி எழுப்புனீங்க அப்படின்னா நீங்கள் ஹீரோ மாதிரி வந்து பார்க்கப்படுவீங்க. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஜீரோ மாதிரி பார்க்கப்படுவீங்க. ஸோ அந்த விதத்தில் சாண்ட்ரா அவர்களுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சென்ஸ் பண்ண முடியுது. ஓகே, இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, இப்படி பழகுறாங்க, இந்த மாதிரி தப்பான விதத்தில் வந்து நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக சென்ஸ் பண்ணுறாங்க. But end of the day அதை வந்து கேட்கணும். அது கேட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். அந்த சண்டை வரும்போதோ இல்லை அந்த கலகம் வந்து பிறக்கும் போதோ அது மூலிமா ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் புதுசாக ஒன்று பிறக்கும். அதை விட்டுட்டு வந்து வெறும் அக்யூசேஷன் மட்டுமே வச்சுட்டு இருந்தா சத்தியமாக அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மேபி வீக்கெண்டில் இதை பற்றி போட்டு உடைப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அங்கே ஸ்கோர் பண்ண போகிறோம் பாரு, வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்களா என்னமோ தெரியல. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கடுத்தா சாண்ட்ரா மற்றும் அமித் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது மாரத்தான் டான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஹெல்ப் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபீலிங்க்கு வந்து போயிட்டாங்க. ஏன்னா நம்ம வினோத் அவர்கள் சொல்கிற பேச்சே கேட்கறதில்ல. யாராவது அங்கே டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்து போகிறாப்புல. ஸோ அவரோட ஹெல்ப் வந்து நமக்கு வந்து தேவைப்படாது, நம்மளே ஏதாச்சும் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராக்டிஸிங்கு இல்லைனா வந்து எப்படி ரிஹர்சல் பார்க்குறது. இப்போ ரஜினி அப்படின்னா இந்த ஸ்டைலை காமிச்சா ரஜினி, இந்த ஸ்டைலை காமிச்சா கமல் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணுவாங்க இல்லையா, அந்த விஷயத்துக்கெல்லாம் வேண்டாம், அவரோட ஹெல்ப் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டே பேர் வந்து பேசி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் திவ்யா வச்சு என்ன தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அமித் அவர்கள் ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறேன்னா, ரொம்ப அட்டென்ஷன் சீக்கராக வந்திருக்காங்க, திடீர்னு சும்மா தொட்டால் கூட பயங்கரமாக கத்துறாங்க அவங்க அட்டென்ஷனுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தான் வந்து திவ்யா வந்து வந்துட்டாங்க அட்டென்ஷன் சீக்கிங்காக, இல்லைனா இப்படியெல்லாம் அவன் மாற மாட்டா, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பாருவோட கடந்து வந்த பாதை மாதிரி அந்த பொண்ணு மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்க. ஓகேங்களா, அதாவது பார்வதி அப்படி தான் இருந்தாங்க. எப்படி இருந்தாங்கன்னா சும்மா ஏதாவது ஒன்று பண்ணாவே வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்க.
பட் பாருவோட எப்படி திவ்யாவை கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. நிஜமாவே பார்வதி டிர்ட்டி கேம் வந்து விளையாடுவாங்க, ஓகேங்களா? டர்ட்டியாக ஒரு கேம் வந்து விளையாடுவாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. பட் கேம் வந்து விளையாடுவாங்க, ஓகேவா? திவ்யா ஒன்றும் அவ்வளோ விளையாடி நான் பார்த்ததில்ல ஆஸ் எ ரிவ்யூவராக. நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்க வாக்குவாதம் பண்ணுறது, ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிற வேலைக்கு வேணால் நான் வந்து ஒத்துக்கணும் தவிர, பட் அவங்க ஈக்குவலுக்காக இவங்க ஆடுறாங்க அப்படின்றதெல்லாம் சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மராக என்ன தான் தேர்ந்தெடுப்பாங்க பாருங்கள். எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஆட்டம் ஆடுறாங்க. ஸோ கடைசியாக வந்து என்ன தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மரில் என்ன வந்து குத்துவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த டே வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாற்றிடுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்கவுங்க அக்யூசேஷன்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைப்பாங்க. அப்போ தெரியும் இவங்கெல்லாம் யார் ரியலான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கு அமித் சொல்கிறாப்புல, ஆமாம்மா விக்ரம் கூட என்கிட்ட வந்து டேரெக்டாகவே வந்து சொல்லியிருக்கான், என்ன நீங்கள் இப்படி இருக்கீங்க, என்டர்டெயினே இல்லையே, என்டர்டெயின்மெண்ட்டே இல்லையே, அப்புறம் வந்து உங்களை ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டுறதான் அப்படின்னு சொல்லி ஜாலியாக சிரிச்சுட்டே வந்து போயிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல அமித். அடுத்ததாக பார்வதி கிட்டேலாம் வந்து சொல்லியிருக்கான் விக்ரம், அந்த பொண்ணுக்கிட்டலாம் பேசலையாப்பா, அவங்க ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ அது ஒரு சிடுமூஞ்சி அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் அடிச்சிருக்கான். நான் அதை வந்து கேட்டிருக்கேன் அவன் கமெண்ட் அடிக்கும்போது. ஸோ அது வந்து அப்படி எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அவன் ஆனால் என்கிட்ட பேசுகிறதே வேற ஒரு முகத்தை வந்து வச்சுட்டு பேசுவான், என்கிட்ட பேசும்போது வேறு மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்து பேசுவான், ஆனால் மற்றவங்க கிட்ட என்னை தப்பு தப்பாக பேசுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட அக்யூசேஷன் தொடர்ந்து வந்து வைக்கப்பட்டுட்டே இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃபும் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, சண்டையும் வந்து போட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜஸ்ட்டு கான்வர்சேஷனில் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. மேபி விஜய் சேதுபதி இதை கேட்டு சம்பவம் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தா dance marathon two point zero வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமருதீன் மற்றும் பாரு இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதுக்காக போகிறாங்க. கனித்திரு மற்றும் ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சாங் வந்து ப்ளே பண்ணது மக்கா மிஷி அப்படிங்கிற சாங் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. செம்மையாக ஒரு குத்தாட்டம் வந்து ஸ்டார்டிங் வந்து தான் போட்டாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க கனியும் ஆதிரை அவர்களும். ரெண்டாவது பாட்டு வந்து பார்த்திங்கன்னா மின்சார கண்ணி அப்படின்ற ஒரு பாட்டு போட்டாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. மூணாவதாக ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அதுக்கு மட்டும்தான் அவங்க ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்களே தவிர மற்றபடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றதெல்லாம் ரொம்ப குயிக்காகவே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளி மாஞ்சாரோ கனி மாஞ்சாரோ அதெல்லாம் பாட்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐந்தாவது பாட்டாக ஆசை கூட அப்படின்னு ஒரு சாங் வரும் இல்லையா, ஆல்பம் சாங்கு, அதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அசால்ட்டாக வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால் சரியான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்வதி மற்றும் கமருதீன் அண்ட் ஆதிரை மற்றும் கனி அவர்கள் இவ்வளோ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட வந்து இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருந்தாங்க. ஆதிரையும் டக்கு டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. கனி திருவும் வேறு மாதிரி வந்து சம்பவம் சம்பவம் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பார்வதி மற்றும் கமருதீனுடைய கெமிஸ்ட்ரி வந்து நல்லா இருந்ததுனால தான் சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். அதுக்கடுத்தா விக்ரம் அவர்கள், அதாவது இவங்கெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு வெளியே வரதுக்கு முன்னாடியே விக்ரம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இப்போது பார்வதியை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது பண்ணுறதா, இல்லை இவங்களையும் அவங்கள மாதிரி வெறுப்பேற்றுறதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல. யோ விக்ரம் வக்கர புத்தியை காட்ட ஆரம்பிச்சுட்டு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆக்சுவலாக அது வந்து ஒரு கேம் தான், ஃபன் கேம் தான். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் வந்து பண்ணியிருந்துருக்கணும். இல்லைன்னா லாஸ்ட் டீம் வந்து இருக்கு இல்லையா, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டீம் வந்து பண்ணும்போது ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் வந்து பண்ணாங்க. ரெண்டு டீமும் சேர்ந்துக்கிட்டு கத்தி கத்தி பாடி ஒரு மாதிரி வந்து கராச்சி விட்டாங்க. அதனாலே ஒரு சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். அதை பற்றி கொஞ்சம் லேட்டராக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த ஜார் ஆப் வந்து இருக்கு இல்லையா, ஜார் ஆப், அந்த அந்த ஆப்பை பற்றின ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணாங்க, ப்ரொமோஷன்ஸு. ஸோ அதில் ரெண்டு டீம் வந்து பிரித்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விக்ரம், ஆதிரை, பாரு, அதுக்கப்புறம் எஃப்ஜே, அப்புறம் அரோரா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீம், டீம் ஏ ஓகேங்களா. பி பி டீமில் கமருதீன், கனி, சாண்ட்ரா, சபரி மற்றும் சுபிக்ஷா வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த ஆப் எப்படி வந்து வேலை செய்யுது, எவ்வளோ வந்து தங்கம் சேமிக்கலாம், நூறுரூபா போட்டால் எவ்வளோ தங்கம் வந்து சேமிக்கப்படும், நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது தங்கமாக வேணுமா இல்லை வந்து காசாக வேணுமா, எப்படினாலும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. அதில் option A, option B, option C, option D அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. பசர் அழுத்தணும் ஓகேங்களா. ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா யார் பதில் சொல்லணுமோ, எந்த டீம் பதில் சொல்லணுமோ அதை பசர் யார் முதல்ல அழுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். அவங்க வந்து கரெக்டான ஆன்சர் சொல்லலை அப்படின்னா அடுத்த டீமுக்கு வந்து மாறும் ஓகேங்களா. ஸோ அந்த விதத்தில் ஒரு பதினஞ்சு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பதினஞ்சு கேள்வியில் ஆறு கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீம் ஏ வந்து விடை அளிச்சிருந்தது. ஸோ அதன் காரணமாக அறுபது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டது. ஏன்னா ஒரு கேள்விக்கு பத்து பாயிண்ட் ஓகேங்களா, பதில் தெரிஞ்சது அப்படின்னா பத்து பாயிண்ட் கொடுக்கப்படும். ஆனால் பி டீம் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அந்த டீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது கேள்விகளுக்கு வந்து சரியான விடைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக தொண்ணூறு பாயிண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய் வகுச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு எப்படி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுகளுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அண்ட் அதெல்லாம் தாண்டி யார் ஜட்ஜஸாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுப்பக்கூடிய ஒரு ஆளாகவும், திவ்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பசர் யார் ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவும், அண்ட் மூணாவதாக வினோத் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் வந்து எழுதுறதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆப்போட ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வந்து முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் மற்றும் சுபி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, ஒரு நல்ல கேள்வி வந்து அவங்க கேட்குறாங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலுமே இந்த நாமினேஷன், அதாவது ஓப்பன் நாமினேஷன் ரெண்டு தடவை வந்து நடந்திருக்கு. இந்த ஓப்பன் நாமினேஷன்லாம் வரும்பொழுது எஃப்ஜே அவர்கள் என்னை ரெண்டு தடவையும் வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு, இது என்னதான் கதை அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வந்து கேட்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் வந்து ஒரு பர்ஸ்பெக்டிவ் வந்து சொல்கிறாப்புல. என்ன பர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் வந்து இருக்குது ஓகேவா. ஸோ இப்போ நாமினேஷனில் அவங்க வந்து உள்ளர வரும்பொழுது அப்போ நம்மளை விட வீக்கரான ஒரு ஆள் வந்து உள்ளர வந்தாங்க அப்படின்னா மேபி அவங்க எவிக்ட் ஆகுவாங்க நமக்கு பதிலாக அப்படின்ற மாதிரி கூட யோசித்து அவங்க வந்து பண்ணியிருந்துருக்கலாம். இது வழக்கமாக நடக்கிறதா, அதை பற்றி நீ வந்து யோசிக்காத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அமைதியாகவே வந்திருக்காங்க. என்னடா இவங்க இப்படி சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே வந்து அமைதியாக வந்திருக்காங்க. அப்போ விக்ரமுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரியுது. ஓகே, இவ நாமினேஷனில் இருக்கா, மேபி எவிக்ட் ஆகி வெளியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சாரா என்ன கருமம் அப்படின்லாம் தெரியல. பட் விக்ரம் வந்து சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாப்புல. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா மாதிரியெல்லாம் நீ கிடையாது, அவள் பாரு ரொம்ப உஷாரு, பயங்கர டேலண்டான ஒரு பொண்ணு, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணி அவள் வந்து டக்குன்னு உள்ளர வந்துடுறா, ஆனால் நீ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை எனக்குன்னு ஒரு விஷயம் வந்து நடக்கும்போது, இல்லை எனக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கும்போது அதெல்லாம் நான் கேட்டிருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா என்னவா இருந்தாலும் சரி, நீ வந்து அரோராவை விட கொஞ்சம் உஷார் கம்மி தான், ஓகேவா, அந்த பொண்ணு உஷார் வந்து அதிகம் தான் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சுபிக்ஷா அவர்கள் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமுடைய ட்ரெஸ்ஸிங் சேஞ்சிங் ரூம் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஏரியாவில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம் அவர்களும் உட்காந்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு வந்து ரெண்டு வாரமாக வந்து மென்டலாக நான் வந்து பயங்கர பிளாக்கிங்காக வந்துருக்கு, ஸோ மறுபடியும் நான் புஷ் பண்ணி வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் வர முடியல, ஆனால் நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல, நான் வந்து உங்கள் கூட வந்து டான்ஸ் ஆட வந்து வந்திருக்கணும், ஏன்னா நான் வந்திருந்தேன் அப்படின்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மக்கள் வந்து என்னை பார்த்துருப்பாங்க, பாரு இந்த பொண்ணு எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மேபி என்னை வந்து புகழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும், நான் தான் மிஸ் பண்ணிட்டேன், அரோரா வந்து அனுப்பிச்சு விட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் ஒரு வார்னிங் வந்து கொடுக்குறாங்க. விக்ரம் வெளியே வாங்க, சுபிக்ஷா வெளியே வாங்க, யாராக இருந்தாலும் வெளியே வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வினோத் அவர்களை கூப்பிட்டு இதுக்கப்புறம் யாராவது அந்த பாத்ரூம் ஏரியாவில் பேசுகிறாங்க அப்படின்னா அவ்வளோதான், அந்த ஸ்க்ரீனே வந்து பார்த்திங்கன்னா தூக்கி விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சிவியராக வந்து ஒரு பார்த்திங்கன்னா பனிஷ்மெண்ட் வந்து சாரி ஒரு எச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுபி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் போயிட்டு அவங்க பாட்டுக்கு அழுகுறாங்க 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 அழுதுகிட்டே வந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த பேனிக் அட்டாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா உள்ளர வந்து ஏம்மா அமைதியாருமா, எது இருந்தாலும் பேசுமா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விக்கல் விக்ரம் வந்திருக்காருல்ல, அவர் வந்து சொல்கிறார், ஏய் இருமா, நீ ஏம்மா இப்படிலாம் ஃபீல் பண்ணுற, ஸோ கையை பிடிச்சிக்கிட்டு ப்ளீஸ் நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ஒரு மாதிரி மூச்சு இழுத்து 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 வந்து அழுக ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல, எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருந்து ஆயிடுச்சு. உடனே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக அங்கே நடந்த சீனே வேறு, ஓகேவா, நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. அப்புறம் நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா அவர்களை வந்து தோளில் சாய்ச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அமித் அவர்கள் வந்து ஒரு கவரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. அதெல்லாம் வந்து காட்டப்படவே இல்லை. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக வந்திருக்கு. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து அந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறது வந்து வெளியே வருது. ஸோ அது மக்கள் பார்க்கும்போது ஓகேடா அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ மேபி வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஓட்டிங்ஸ் வந்து நிறைய செலுத்துவாங்க. பட் அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிகிறது ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது மக்களே, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் கிட்ட போகிறாங்க. பிக் பாஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆறுதலோடு வந்து பேசுகிறாங்க.
குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை தடவை கடலுக்கு வந்து போயிருக்கீங்க, ஸோ கடலுக்கு இவ்வளோ தூரம் போனாக்கா தான் வந்து மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு எல்லை இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அந்த மாதிரி தான் இந்த பிக் பாஸ் வீடை பொறுத்தவரையிலையும் உங்கள் கையில் ஃபைனல் ஸ்டேஜில் கையில் கோப்பையோடு நிற்கும் போது தான் இந்த வீட்டில் யார் வெற்றியாளர் அப்படிங்கிறது நிர்ணயமாகும். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் சுதந்திரமாக போய் ஜாலியாக ஃபன் பண்ணி என்னுடைய பழைய சுபி மாதிரி வந்து வாங்க அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர ஆறுதலோட அண்ட் கண்ணியமாகவும் தைரியத்தோடையும் வந்து பார்த்திங்கன்னா பேசி தைரியம் கொடுத்து வந்து அனுப்புகிறாப்புல. ஸோ அதுக்கு முன்னாடியே விக்கல்ஸ் விக்ரமும் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடறாரு. மற்றவங்களாம் என்ன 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 அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு பயங்கரமாக வந்து அழுதுருவார். ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக நமக்கே வந்துருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி அணைச்சிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணுவாங்க. நம்ம பிக் பாஸ் அவர்களும் பாச மலர்களே கொஞ்சம் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. ஸோ அந்தளவுக்கு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்வதி மற்றும் கமருதனுடைய கண்டென்ட் வந்து ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து கேட்குறாங்க, டேய் நான் வந்து வெளியே போயிட்டேன் அப்படின்னா நீ என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன பண்ணுவேன், I feel bad I feel bad I miss you lot, அதே மாதிரி வெளியே வந்த உடனே நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல கமருதீன். அதுக்கு வந்து பார்வதி வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி தெரியுமா? ரொம்ப குரூசியலான ஒரு கேள்வி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்ட் ட்ரிப், ஓகேங்க, அதாவது கில்ட்டாக நீ ஃபீல் பண்ணுவேடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் ஏன் கில்ட்டாகலாம் ஃபீல் பண்ணணும், அப்படிலாம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். கில்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, எல்லாம் தெரிஞ்சு தானே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக கில்ட்டாக ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறாங்க, டேய் நீ வந்து சும்மா இருந்த என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க பார்வதி. ஸோ இதுக்கே கமருதீனுக்கு பயங்கரமாக கோவம் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வேறு மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. அப்போ கமருதீன் வேறு மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. காலையில் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஆரம்பித்து நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிச்சுக்கலாம்டா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு வந்து இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடந்தது. அதெல்லாம் எபிசோடில் வந்து போடவே இல்லை. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லே வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக டான்ஸ் மாரத்தான் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா மற்றும் அமித் அவர்கள் போய் டான்ஸ் ஆட போயிட்டாங்க. சாண்ட்ரா மற்றும் வினோத் பாட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து உட்காந்துட்டாங்க. செம்ம ஃபன்னாக வந்துருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஜாலியாகவும் வந்துருந்தது. அண்ட் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம், சாரி ஒன்றே கால் மணி நேரம் வந்து டைம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி காண்டாயிருப்பாங்க திவ்யா. இன்னொரு பக்கம் வினோத்தை வந்து செமையாக காண்டேற்றிருப்பாங்க. பாட்டு பாடி சத்தம் போட்டு கத்தி அந்த மனுஷன் திடீர்னு எந்திரிச்சு வந்து பாத்ரூமுக்கு ஓடுறாரு, திடீர்னு எந்திரிச்சு வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வந்து போகிறாரு, பாட்டு என்ன ஓடுது அப்படின்னு சொல்லி காதில் கேட்கறதுக்கா என்னன்னுலாம் தெரியல. பட் அவர் வந்து ஓடுறாப்புல, ஓகேங்களா. ஸோ பின்னாடி எஃப்ஜே ஓடுறாப்புல, கமருதீன் ஓடுறாங்க, சுபிக்ஷா ஓடுறாங்க. டேய் விடுங்கடா, நீங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, நான் பிக் பாஸ் சொன்னால் தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து கலாட்டா பண்ணுறாரு, இவனுங்க ஒரு பக்கம் வந்து கலாட்டா பண்ணுறாங்க. டேய் யாரும் என் கண்ணு முன்னாடி வந்து நிற்காதீங்க, சைடில் வேணால் பேசிக்கோங்கடா போங்கடா, தா நாங்கள்லாம் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாப்புல. ஸோ செம பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா காமெடியாகவும் வந்து இருந்தது. But end of the day வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டுக்கு அவங்களால ஆன்சர் பண்ண முடியல.
பரவாயில்ல அப்படின்றத அவங்க கிவ் அப் பண்ணி ஒத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பார்வதியோட டீம் வந்து வெற்றி பெறாங்க. ஏன்னா அவங்க தான் ரொம்ப குறைவான நிமிடங்களில் வந்து கண்டுபிடிச்சாங்க, பதினாறே நிமிடத்தில். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் ரெண்டரை மணி நேரமெல்லாம் வந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டாஸ்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாயிண்ட் வந்து வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ ரெண்டு பாயிண்ட், இது ஒரு ரெண்டு பாயிண்ட், ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சி அவங்க வந்து லீடிங்களுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் இந்த டாஸ்க்குடைய வெற்றியாளர்கள் வந்து அவங்க தான். ஸோ அதனால் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்லேயும் இந்த நாலு பேர் தான் வந்து பங்கு கொள்ள போகிறாங்க. அண்டு ஒரு ஒரே ஒரு பிளேயருடைய ஃபேமிலி மெம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக யாருக்கெல்லாம் சண்டை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வந்து சொல்லுவோம்ல, இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நாமினேஷன் ப்ரீ பாஸுக்கு பதிலாக இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வந்து தங்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதுக்காக இவங்க எப்படிலாம் அடிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக நாளைக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்க போகுது. ஓகேவா? ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாட்டெல்லாம் பாடி செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்களே, அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கனி அவர்களும் பாட்டு பாடிட்டு இருந்திருப்பாங்க. ஓகேவா? அந்த பாப்பா பாப்பா அப்புறம் சின்ன குட்டி பம்மு குட்டி அப்படின்லாம் ஒரு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி ஒரு பாட்டு வந்து பாடிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுடைய பொண்ணை வச்சு பாடினாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வந்து சொல்கிறாங்க. Everything was nice Kani, but என்னுடைய குழந்தைங்களை வச்சு நீங்கள் பாட்டு பாடாத வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கனிக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நான் வந்து பாட்டு பாடணும், அதுவும் உங்கள் பொண்ணை வச்சு பாட்டு பாடணும், உங்கள் பிள்ளைங்களை வச்சு நான் பாட்டு பாடணும், அப்படி அப்படிலாம் நான் பண்ணுற அளவுக்கு மோசமான ஆளெல்லாம் கிடையாது. என் பிள்ளைங்க மேலே சத்தியமாக வந்து சொல்கிறேன், I swear, ஓகேவா? ஆனாலும் நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. கனி அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. பட் சாண்ட்ரா வந்து இல்லை இல்லை நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வினோத்து, அதுக்கப்புறம் நம்மளுடைய விக்ரம், எஃப்ஜே இவங்க எல்லாருமே அகேனஸ்ட்டாக மாறிட்டாங்க சாண்ட்ராவுக்கு. சாண்ட்ரா வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா டைவெர்ட் ஆகிட்டாங்க. உடனே திவ்யா கிட்ட போயிட்டாங்க. திவ்யா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பாட்டெலாம் கண்டுபிடிச்சேன், அந்த ஆளுக்கு சொன்னால் இவர் வந்து கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு கேட்குற மாதிரி தான் வந்து இருந்தது. வினோத் அவர்களாக கத்தியே சொன்னாப்புல, இங்கே பாருங்கள், யாரும் யாரையும் பர்சனல் அட்டாக், அதுவும் அவங்க பிள்ளைங்களை வச்செல்லாம் பாட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி பாடி இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் கத்தி சொல்கிறாப்புல. பட் சாண்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே கண்டுக்காமல் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு என்னமோ டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அதை ட்ரிகர் பண்ணி அவங்கள அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிக்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து பிளான் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதாவது எதிரிகளுக்கு ஒரு பாம்பு போட்டுறது, அதுக்கப்புறம் அது அதில் அவங்களே வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகட்டும், நம்ம எதுவுமே பக்கமே போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவங்க ஏன் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, அவங்க ஏன் வெளியே போய் படுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே இவங்களே வந்து பேசி அது ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லி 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 ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதனால் இவங்க ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு, ஜாலியாக இல்லை பட் கோவமாக இருக்கிற மாதிரியும் பாவமாக இருக்கிற மாதிரியும் சில வேலைகளை வந்து பண்ணுறாங்க. But end of the day அது யாருக்கிட்ட போய் முடிய போகுதுன்னு எனக்கு வந்து தெரியல. மேபி சாட்டர்டே எபிசோடில் விஜய் சேதுபதி இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டால் மட்டும்தான் நமக்கே வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ரியலாகவே வந்து சொல்கிறேன், இல்லைனா கிடைக்காது. அதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகே மக்கள், இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.